Hi friends, வணக்கம் and welcome to engavettusamayal. நம்ம இன்றைக்கி வந்து பாலக் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் கீரை வச்சு ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதாவது பாலக்கீரை. இந்த பாலக்கீரையில் வந்து உங்களுக்கு அயன் சத்து ரொம்ப இருக்கும். உங்களுக்கு இந்த பாலக்கீரையை நம்ம எப்பயுமே பருப்பு போட்டு கூட்டு அல்லது பொரியல் தான் செய்வோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பாலக்கீரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு கலந்து ஒரு மசாலா மாதிரி அல்லது பொரியல் மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு சாதம், Roti, Chapathi, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம ஒரு கட்டு பாலக்கீரையில் நம்ம பாதி தான் யூஸ் பண்ண போகிறோம். இதுலேயும் அந்த இலை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த காம்பை வந்து வெட்டிட போகிறோம். இந்த இலையை வந்து நல்லா கழுவிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு இதை வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு வந்து அரைக்கட்டு பாலக்கீரை இந்த மாதிரி கழுவி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்குனது, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 மிளகா வத்தல், 6 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி பீஸு, காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் போல் தனியாத்தூள் எடுத்திருக்கோம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஜீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே காஞ்ச மிளகாயும் 2 சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கோங்க. அது வதங்கின பிறகு ஒரு 6 பல்லு பூண்டு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா பொடியாக நறுக்குனதையும் இப்போ சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கணும். உருளைக்கிழங்கு வந்து நிறம் மாறின பிறகு நம்ம வச்சுருக்க பொடியெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தனியாத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்ச நேரம் இதை மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ வந்து தக்காளியெலாம் நல்லா வதங்கிடும். உங்களுக்கு உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும். இப்போ நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா மைய வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வச்சுருக்க பாலக்கீரையை இதில் சேர்க்க போகிறோம்.
இப்போ பாலக்கீரையை அந்த உருளைக்கிழங்கு மேலே போட்டுட்டு அதை வந்து கிளறி விடக்கூடாது. சிம்மில் வச்சு அதை அப்படியே நீங்கள் வந்து மூடிடுங்க. இந்த பாலக்கீரையில் இருக்கிற தண்ணி சத்து வந்து உருளைக்கிழங்கோடு சேர்த்து நல்லா வேகும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலக்கீரை வந்து நல்லா வெந்திருக்கும். அதை நீங்கள் கிளறி விட்டீங்க அப்படின்னா அந்த பாலக்கீரையும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்று சேர்ந்துடும். ரெண்டும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா மசாலாவாக ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்த பிறகு கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போல் நெய் வந்து அதில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா அந்த பாலக் உருளைக்கிழங்கோட டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் ஆகி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஊற்றிட்டு கிளறி விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழையும் வேணும்னா நம்ம வந்து தூவிக்கலாம். சுவையான பாலக் உருளைக்கிழங்கு பொரியல் இல்லைன்னா மசாலா வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைஸ்க்கு, Chapathi க்கு, இட்லி தோசைக்கு, நான்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.